முத்துப்பாண்டி சொன்ன செம்ம பிளான் ஹனிமூன் நடக்குமா சண்முகத்திற்கும் பரணிக்கும்? பரணி மீண்டும் வருவாரா? வெளியான மிக முக்கியமான பரபரப்பான கட்டம், வாருங்கள் பார்க்கலாம். சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் கண்டிப்பா இவன் குடும்பத்தை எப்படியாகவும் பிரிச்சு ஆகணும் சவுந்தரபாண்டி திட்டமிட்டு கொண்டிருக்கிறார் ஒரு பக்கம். சண்முகம் குடும்பத்தை பிரிப்பதிலேயே குறியாக இருக்கும் சவுந்தரபாண்டி தன்னுடைய மகள் பரணியை சென்னைக்கு அழைத்து சென்று அப்படியே யாருக்கும் தெரியாமல் அமெரிக்காவிற்கு அனுப்ப முடிவு செய்கிறார். ஆனால் பரணியை வைத்துதான் இன்று பிரச்சனையை துவங்கியுள்ளது என்று அதை பற்றி பார்ப்போமா? பரணிக்கு விசா விஷயமாக சென்னைக்கு வர சொல்ல இதை சண்முகத்திடம் கூறி பரணியை சென்னைக்கு அழைத்து செல்லுமாறு கூறுகிறாள் பாக்கியம். இருவரும் ஒன்றாக வெளியூருக்கு செல்வதால் அவர்களுக்குள் ஒரு நெருக்கம் உண்டாகும் என பாக்கியம் திட்டம் போடும் நிலையில் சண்முகம் பரணி அழைத்துச் செல்ல சம்மதிக்கிறார் ஒரு பக்கம். ஆனால் சண்முகம் இப்படி செல்வதால் சவுந்தரபாண்டியன் திட்டம் பலிக்காமல் போய்விடுமோ என்ற ஆச அச்சத்தில் தான் நான் தான் பரணியை சென்னைக்கு கூட்டிட்டு போவேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறார் பாக்கியம். நீங்க எதுக்கு போறீங்க, சண்முகம் போயிட்டு வரட்டும் என்று சொல்கிறார். ஆனால் சவுந்தரபாண்டி அதையெல்லாம் முடியாது, என் மகளை நான் தான் கூட்டிட்டு போவேன், என் செல் என்று சொல்ல சண்முகம் தன்னுடைய பங்கிற்கு அவள் என் பொண்டாட்டி, அவளை கூட்டிட்டு போக நான் இருக்கேன் என சொல்ல இதை வைத்து சண்முகம் மற்றும் சவுந்தரபாண்டி இடையே மோதல் வெடிக்கிறது ஒரு பக்கம். இதனால் கடும் கடுப்பாகும் பரணி, உங்க சண்டையை நிறுத்துங்க, என் கூட யாரும் வர வேண்டாம், எனக்கு சென்னைக்கு போக வழி தெரியும், நானே போகிறேன் என்று கிளம்பி செல்கிறார். இப்படியான நிலையில் பரணியை தேடி சண்முகம் சென்னைக்கு செல்வானா, பரணி மனம் மாறுவாளா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக பரணி வந்து சண்முகத்தை விட்டு பரணியும் சண்முகத்தை விட்டு சென்னைக்கு தான் செல்ல போகிறார். அடுத்தபடியாக சண்முகமும் பரணியை தேடி செல்லத்தான் போகிறார். ஆனால் நடக்கக்கூடிய எபிசோடு என்னவென்றால் கண்டிப்பாக பரணியை தேடி செல்லும் சண்முகத்திற்கு அதிர்ச்சி தான் காத்திருக்க போகிறது. பரணி வேண்டாத வார்த்தைகளெல்லாம் தகாத வார்த்தைகளும் கூறப்போகிறார். ஏனென்றால் நான் என்ன என் மேல் சந்தேகம் படுகிறார், ஏன் என்னை தேடி வருகிறார் என்று பல்வேறு விதமான கேள்விகளை சண்முகத்திடம் எழுப்புவதாக காட்டப்படும். ஏற்கனவே இரண்டு பேருக்கும் பிரச்சனை ஓடிக்கொண்டு இருக்க நிலையில் தற்போது சண்முகம் வந்து பரணியை தேடி செல்லும் நிலையில் முன்னும் வரக்கூடிய விளைவுகளை எல்லாம் சந்திக்க நேரிடும் என்றுதான் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சவுந்தரபாண்டியின் திட்டம் நன்றாகவே பலித்துக் கொண்டிருக்கிறது. எப்படியாக இருந்தாலும் பரணியும் சண்முகம் சேரக்கூடாது, பரணியும் சண்முகத்தை பிரித்தே ஆக வேண்டும் என்பதுதான் சவுந்தரபாண்டியனோட பலை திட்டம். அப்படி பலை திட்டத்திற்கே வழிவகுக்கும் வகையில் தான் தற்போது பரணி சென்னைக்கு சென்றிருக்கிறார். சென்னைக்கு சென்று எப்படி எனும் சென்னையிலிருந்து அமெரிக்கா சென்று விட வேண்டும், அமெரிக்கா அனுப்பிவிட வேண்டும் என்பதில் பரணியின் அப்பாவான சவுந்தரபாண்டி குறிக்கோளாக இருக்கிறார். ஆனால் பரணி அமெரிக்காவிற்கு செல்வாரா, சென்னைக்கு மட்டும் திரும்பி வந்து விடுவாரா? இது போன்ற விறுவிறுப்பான கதைக்களத்தை பொறுத்திருந்து பார்க்கலாம்.